ஈவேரா பாடம் நீ வைக்கலாமா ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு? கருணாநிதி பத்தி பாடம் வைக்கலாமா? ஏன்னா ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு? பெண்கள் கூந்தல் வைத்துக் கொள்ளக்கூடாது, கிராப்பு வெட்டிக்கணும். ஈவேரா சொல்லியிருக்காரா? நான் சொல்லல, ஈவேரா சொல்றாரு. அவங்க பனியன் போட்டுக்கணும், சேலை கட்டப்படாது, லுங்கி கட்டிக்கணும், இதெல்லாம் ஈவேரா சொல்லியிருக்காரு. அது மாத்திரமல்ல, பெண்கள் எப்படி நாம் பிடித்த பலகார கடையில் போய் பிடித்த பலகாரத்தை சாப்பிடுகிறோமோ அது போல பிடித்த ஆண்களோடு எப்படி வேணா இருக்கலாம். ஈவேரா சொல்லி இருக்காரா சொல்லலையா? இது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? முட்டா பசங்களா சொல்லிக் கொடுக்க முடியுமா? இதை குழந்தைகளுக்கு சொல்ல முடியுமா? இப்போ மத்திய பிரதேசல ஹைகோர்ட் விடு விடுன்னு விட்டுருக்கான் வக்போர்ட. அங்க ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு பழங்கால மன்னரது கோட்டை, அத வக்கு ப்ராப்பர்ட்டிங்கிறான். பீகார்ல ஒரு கிராமம் முழுக்க, அதுலயும் நீங்க திருச்சியில அந்த திருச்செந்துறையில் இருக்கிற சந்திரசேகர சுவாமி கோவில், அந்த சிவன் கோயிலை கட்டினது யாரு? ஆதித்தகர முதலாம் ஆதித்த கரிகாலன் கட்டினது. அதுக்கப்புறம் அவன் வந்து லைம் மார்க்கர்ல கட்டுறான். பிற்காலத்துல குந்தவை நாச்சியார் அவர்கள் அங்க அரசியாக வந்ததும் அத கல் கோவிலா கட்டுறாங்க. ஏன் ஆதித்த கரிகாலன் சோழன் காலத்துல இஸ்லாம் எங்கேயா வந்தது? இந்தியாவுக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப அந்த கோவில் வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு கேட்கிறானே, நியாயமா? அப்ப என்ன பண்ணலாம்? இந்துக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிர்பந்தத்திலே நாம் இருக்கோம். நீங்க ஏதோ நாம விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல தடை பண்றான்னு நினைக்காதீங்க. நம்ம சொத்துக்களை அபகரிப்பதற்காக இந்த congress, திமுக, விடுதலை சிறுத்தை கும்பல் சதி செய்து கொண்டிருக்கிறது. நான் எல்லாமே எவிடன்ஸோட பேசுறேன், நான் ஆதாரங்கள் எல்லாம் பேசுறது இல்லை. அதனாலதான் இவங்களுக்கு என் மேல எரிச்சல் வர்றது காரணமே. இர்ரிஃபூட்டபிள் எவிடன்சஸ் கொடுத்துடுறாங்க அப்படின்னு. ஆகவே இன்னைக்கு இந்த ஹிந்து சமுதாயத்திற்கு இருந்த ஆபத்து ஹிந்து சிந்தனைக்கும் வந்துவிட்டது. அதனாலதான் மறுமை பற்றி இம்மை மறுமை பற்றி ஒருத்தன் பேசினா கைது பண்ணுவேங்கிறான். நான் கேட்கிறேன், நியாயமா சொல்லுங்க, ஈவேரா பாடம் நீ வைக்கலாமா ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு? கருணாநிதி பத்தி பாடம் வைக்கலாமா? ஏன்னா ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு? பெண்கள் கூந்தல் வைத்துக் கொள்ளக்கூடாது, கிராப்பு வெட்டிக்கணும். ஈவேரா சொல்லியிருக்காரா? நான் சொல்லல, ஈவேரா சொல்றாரு, அவங்க பனியன் போட்டுக்கணும், சேலை கட்டப்படாது, லுங்கி கட்டிக்கணும், இதெல்லாம் ஈவேரா சொல்லியிருக்காரு. அது மாத்திரமல்ல, பெண்கள் எப்படி நாம் பிடித்த பலகார கடையில் போய் பிடித்த பலகாரத்தை சாப்பிடுகிறோமோ அது போல பிடித்த ஆண்களோடு எப்படி வேணா இருக்கலாம். ஈவேரா சொல்லி இருக்காரா சொல்லலையா? இது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? நான் முட்டா பசங்களா சொல்லிக் கொடுக்க முடியுமா? இதை குழந்தைகளுக்கு சொல்ல முடியுமா? அதனால பெண்கள் உங்களுக்கு தடையாக இருப்பது கர்ப்பப்பை, அதை கர்ப்பப்பையை நீக்கி விடுங்கள். ஈவேரா சொல்லியிருக்காரா இல்லையா? அந்த ஈவேராவோட பாடத்தை வைக்கலாமா குழந்தைகளுக்கு? சரி, கருணாநிதியை பத்தி பேசவே வேண்டாம். எங்க ஊர் கண்ணதாசன் வனவாசம் புஸ்தகம் இருக்கார், படிங்க. ஒருத்தராவது இந்த திராவிடியன் ஸ்டாக்ல ஒழுக்கமா வாழ்ந்தவன் எவன் இருக்கான்னு கேட்கிறேன் நான். இப்ப சமீபத்திய பாராளுமன்ற தேர்தல்ல பத்திரிகையில செய்தி படிச்சேன்னா, என் சொத்துக்கள் என் மனைவிகளின் சொத்துக்கள் ஒருத்தர் எழுதியிருக்கார் அபிடவிட்ல. நீங்க பாலிகமி பலதாரமான தடைதானே இந்தியாவுல இந்துக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு இருக்கு. அது இப்ப common civil code, uniform civil code வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். ஏன்னா நாட்டுல எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ல, சமமா இருக்கணும்ல, அந்த நல்ல எண்ணத்துல சொல்றேன். ஆனா பல மனைவிகளோடு மேடையில உட்கார ஆளை யாரு என்ன பண்ணிருக்காங்க இதுவரை? நான் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், நாமளே பார்த்திருக்கோம் பல மனைவிகளோடு. அதுதான் திராவிடியன் ஸ்டாக். ஒழுக்கம் கெட்டவர்கள், ஈன வாழ்க்கை வாழ்பவர்கள் திராவிடியன் ஸ்டாக். உங்க மூலவர்கள் உற்சவர் எவனாவது நல்லவன், ஒழுக்கமா ஒரு குண்டாட்டியோட ஒழுங்கா குடுத்தனம் பண்ணவன் யாரு இருக்கீங்க? யாரு இருக்கீங்க? அப்ப அந்த தலைவர்களை பற்றினா ஈன வாழ்க்கைகள் எல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதா? நான் என்ன சொல்றேன், சிரமப்படாத. நானும் அதைத்தான் விரும்புறேன். இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துல ஆரம்பிச்சவங்க, அந்த கட்சியில் இருந்தவங்களை பத்தி மக்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? தெரியணும். சாமி சிதம்பரனார்னு ஒருத்தர், அவர் தமிழ் தமிழர் தலைவர் ஈவேரான புத்தகம் போட்டிருக்காரு. நான் அதுல முப்பத்தஞ்சாவது பக்கம் முத பேராவை என் இதுல எடுத்து போட்டிருந்தேன் நான் ட்விட்டர்ல. அதனால அந்த புஸ்தகத்தை எங்க ஊர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதின வனவாசத்தை மாணவர்களுக்கு இந்த நான் டீடைல்டுன்னு உண்டு. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல இங்கிலீஷ் லெசன் ஒண்ணு, அது தவிர ஒரு அஞ்சு ஆறு புஸ்தகங்கள் நான் டீடைல்டு. என்ன அதுல கேள்வி கேட்க மாட்டாங்க பரீட்சையில, ஆனா மக்கள் எக்ஸ்டென்சிவ் ரீடிங்காக படிக்கிறதுன்னு அதை வச்சிடுங்க. bjp ஆட்சிக்கு இருபத்தி ஆறுல வரும். அப்ப மாணவர்களுக்கு வனவாசமும் தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகமும் நாம பாடமா வச்சிருவோம் ஐயா. உங்களுக்கு எந்த குறையும் வேண்டாம், எந்த குறையும் வேண்டாம். உங்க கருத்தை நாங்க மதிக்கிறோம், உங்க தலைவர்களை நாங்க மதிக்கிறோம். இந்த புஸ்தகத்தை மாணவர்களுக்கு எக்ஸ்டென்சிவ் ரீடிங் வச்சிருவோம், முழுசா படிக்கட்டும். விலைமாதர்கிட்ட போயிட்டு கொடுத்த காசை திருப்பி வந்து நாங்கள் மட்டுமா சுகம் அனுபவித்தோம், நீயும் தானே அனுபவித்தாய். கொடுத்த காசை பறிச்ச கதையெல்லாம் மாணவர்களுக்கு தெரியணுமா இல்லையா? தெரியணும், தெரியணும். ஏன்னா இம்மை மறுமை பற்றி திருவள்ளுவரும் திருமூலரும் சொன்னதை படிக்கப்படாதுன்னா ஒன்ன படிச்சு தொலையட்டும் யா முழுசா, அதை வச்சிருவோங்கிறேன். ஆகவே இந்த அரசாங்கத்தை எச்சரிக்க விரும்புகிறேன். கடைசியா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிட்டோம், அது பொய்யா மொழியோ பொய்யும் மொழியோ. இந்த கருணாநிதி பத்தி ஏதோ பாடலாம், யாரு சாட்டை துரைமுருகனா அவரு பாடினாரா? அன்னைக்கு ஒரு முன்னூறு நானூறு பேர் தாப்புல கேட்டிருப்பான் இல்லையா? அவர் சாட்டைன்னு ஒரு இது வச்சிருக்காரு, யூடியூப் சேனல். அதை எடுத்து அவர் போட்டாருன்னா அதுல அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்த்திருப்பான். உலகம் பூரா லட்சக்கணக்கான பேர் காலர் டியூனே அந்த பாட்டை வச்சிருக்காங்க இன்னைக்கு. இது யாரோட உபயோகம்? இந்த அரசாங்கம் அனாவசியமா அவரை கைது பண்ணி கோர்ட்டு கொண்டு போய், அட என்னதான்டா, நானே முன்னாடி அந்த பாட்டு கேட்கல, ஆனா என்னதான்டா பாட்டு பாடி இருக்கான்னா எல்லாரும் நீங்க பார்த்தா அன்னைக்கு கார் இல்ல, ஆட்டோல போகணும்னா அந்த ஆட்டோ டிரைவர் அந்த பாட்டை முணுமுணுத்துக்கினே பாட்டு ஆட்டோ ஓட்டுறாரு. இப்ப ஆட்டோ ஓட்டுற நண்பர் கூட எந்த பாட்டை? கருணாநிதி பாட்டு. அந்த மாதிரி கொண்டாந்து விட்டு இன்னைக்கு இந்த மகாவிஷ்ணுங்கிற பேரு பெருமாள் பேர் அளவுக்கு என்ன எவ்வளவு முட்டா பசங்க. காரணம் என்ன? பின்னால் பல சக்திகள் இந்த அரசாங்கத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. நான் ஏன்னா மூணு வருஷம் முன்னாடியே சொன்னேன், Stalin is more dangerous than Karunanidhi. ஏன்னா கருணாநிதி அவர்கள் எதிராளி யார் சொன்னாலும் கருத்தை கேட்டுப்பார், முடிவு அவரே எடுப்பார். ஆனா அப்பவே நான் சொன்னது, Mister Stalin is led by his nose by the missionaries. இது நான் சொல்லல, பேரவை தலைவர் ஐயா அப்பாவுவா அவர் சொல்றார், கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் காரணம் சொன்னார். நான் நான் என்னைக்குமே கோட் பண்றது மட்டும்தான் என் வேலை. கேஸ் போடணும்னா அப்பாவு மேல கேஸ் போடணும், என் மேல இல்லை. அவர் தான் சொன்னார். அதே மாதிரியா யாரு பொன்னையாவா ஒரு பாதிரியார், நான் போட்ட பிச்சையிடான்னாரு. நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் தானே பேசியிருக்கேன், இதுவரை தப்பா பேச மாட்டேன். ஆனா அந்த ஆளுன்னு சொல்றான், எங்கிட்ட பிச்சை வாங்கின பிச்சைக்காரன். நான் உண்மையா சொல்றேன். அதனால நண்பர்களே, இந்து மதத்திற்கு ஆபத்து, நம் சொத்துக்களுக்கு ஆபத்து, அதே மாதிரியா நம்முடைய சித்தாந்தத்திற்கு ஆபத்து. ஆகவே இன்றைய தினம் விநாயகர் பெருமான் முன்னால் நாம உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் எந்த நிலையிலும் நான் மத மாற்றத்தை ஏற்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன். இந்து சமுதாயத்திடையே தீண்டாமை எக்காலத்திலும் அனுமதிக்க மாட்டேன். என் சொத்துக்களை வக்ஃபு போர்டு அபகரிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அந்த சட்ட திருத்தம் வர்ற வர வக்ஃபு போர்டுடைய மொத்த சொத்து நாலு லட்சம் ஏக்கர். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? ஒன்பது லட்சத்து நாற்பதனாயிரம் ஏக்கர். எப்படி? ஆகவே நாம் ஹிந்துவாக வாழ்வோம், ஹிந்து அடையாள சின்னங்களை அணிவோம். நான் அந்த சந்துருன்னு ஒருத்தர் யாரு? முன்னாள் ஜட்ஜு தான், அப்படிதானே? நல்ல வேளை ஜட்ஜின்னு சொல்ல போறாங்க, முன்னாள் ஜட்ஜி. அவர் சொன்னதே நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா செய்தி படிக்கிறேன், ஒரு சிட்டிங் ஜட்ஜே சொல்றாரு, அவன் சொன்னதுல இருந்து நான் குங்குமம் வச்சுட்டு வரேன் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. உண்மை இது தெரியாது, இருந்தாலும் அது வந்திருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்ல. ஆகவே நம்முடைய கருத்துக்கு, நம்முடைய சொத்துக்கு, நம்முடைய பண்பாட்டுக்கு, நம்முடைய கலாச்சாரத்திற்கு விரோதிகள் ஆட்சியில இருக்கிறார்கள். ஆகவே எந்த இடத்துல அதோட பிள்ளையாருக்கு எண்ணிக்கை நீ போனதும் பதினேழு இந்த வாரம் பத்தொன்பது கூடாதுங்கிறான். சொல்றானா? சொல்றான். அப்ப போன வருஷம் இவ்வளவு பேர் தான் முஸ்லிம்கள், இவ்வளவு பேர் தான் கிறிஸ்தவர்கள், ஒரு ஆள் கூட இப்ப கூடக்கூடாதுன்னு மத மாற்றத்தை தடு. நான் படிக்காத ஆள், நான் படிக்காத ஆள் தானே, என்ன சொல்றீங்க? நான் படிக்காத ஆள்னு சொல்லல, ராஜா ஹெச் ராஜா படிக்காத ஆள், அதனால சொல்றேன். நீங்க விநாயகர் எண்ணிக்கை கூடப்படாதுன்னா கிறிஸ்தவர் எண்ணிக்கை கூடலாமா? மதமாற்றம் நடக்கலாமா? முஸ்லீம் எண்ணிக்கை கூடலாமா? மதமாற்றம் நடக்கலாமா? தடு தடு. அப்ப விநாயகர் எண்ணிக்கை கூடப்படாது சொல்லு நியாயம். ஆகவே நம்மளை வந்து நாட்டாம பண்ண யார் முயற்சி பண்ணாலும் அடிபணியோம் என்பதை உரக்க சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.